கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இயேசுவின் தூய்மையான பெயர் விழாவினை தாய் திருச்சபையானது ஏறெடுத்திருக்கின்றது. பெயர் ஒருவருக்கு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது, ஒருவரின் ஆளுமை தன்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இதை விவிலியத்திலே நாம் பார்க்கலாம். தொடக்கம் மூன்று இருபதிலே ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிடுகின்றான் எனில் அவளே உலகில் இருக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் தாய் என்கின்ற அர்த்தத்திலே. தொடக்கம் பதினேழில் படிக்கின்ற பொழுது கடவுள் ஆபிராமுக்கு ஆபிரகாம் என்று பெயரிடுகின்றார். இவரே அநேக மக்களுக்கு தந்தை என்கின்ற அர்த்தத்திலே. தொடக்கம் முப்பத்தி இரண்டு இருபத்தி எட்டில் யாக்கோப்பிற்கு கடவுள் இஸ்ரேல் என்று பெயர் மாற்றுகின்றார் எனில் இறைவனோடு போராடி என்கின்ற அர்த்தத்தில். மத்தேயு நற்செய்தி பதினாறு பதினாறில் படிக்கின்ற பொழுது யோனாவின் மகன் சீமோனுக்கு பேதுரு என்று சொல்லி இயேசு பெயர் மாற்றுகின்றார் எனில் அந்த பாறையின் மேல் நான் திருச்சபையை கட்டுவேன் என்கின்ற திருச்சபையின் முதல் தலைவர் என்கின்ற அந்த உரிமையோடு. ஆம் அன்பு சகோதரமே, பெயர் என்பது ஒருவருடைய ஆளுமையை, ஒருவருடைய வாழ்வின் பணியை, அந்த வாழ்வில் அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. லூக்கா புத்தகம் இரண்டு இருபத்தி ஒன்றிலே படிக்கின்ற பொழுது இயேசுவுக்கு விருத்த சேதனம் கொடுக்கப்படுகின்ற பொழுது தூதர் முன்னறிவித்த இயேசு என்கின்ற பெயர் அவருக்கு சூட்டப்படுகின்றது. இந்த இயேசு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? மத்தேயு நற்செய்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல படிக்கின்ற பொழுது இவர் பாவங்களிலிருந்து மக்களை மீட்பவர் என்கின்ற அர்த்தம் கொடுக்கப்படுகிறது. இயேசுவின் பெயர், அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய பணி என்னவாக இருக்கும் என்பதை தெளிவாக விளக்கி காட்டுவதாக இருக்கின்றது. இந்த பெயர் எப்படிப்பட்டது? பிலிப்பியர் புத்தகம் இரண்டு ஒன்பதிலே எப்பெயருக்கும் மேலான பெயர் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலக அனைவரும் மண்டியிடுவர் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் எல்லா நாவுமே இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று அறிக்கையிடும் என்று சொல்லப்படுகிறது. இத்தகைய மேலான நாமம் தான் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திருத்தூதர் பணி நான்கு பனிரெண்டில் இவரால என்று வேறு எவராலும் மீட்பு இல்லை, ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே எவரது பெயர் என்று வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இத்தகைய பெயரானது அற்புதத்தை, அதிசயத்தை, மீட்பினை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதைத்தான் ரோமர் புத்தகம் பத்து பத்திலே படிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு அவரை நம்புகின்றவர்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மீட்பு என்பது வாழ்வாக, ஒளியாக, நிலை வாழ்வாக நம் வாழ்விலே வெளிப்பட இருக்கின்றது. இதையேதான் யோவான் புத்தகம் பதினான்கு பதிமூன்று பதினான்கில் படிக்கிற பொழுது இயேசுவும் வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றார். என் பெயரை உச்சரித்து நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். வெறும் வாக்குறுதியாக மட்டுமல்ல, லூக்கா புத்தகம் பதினெட்டு முப்பத்தி ஐந்துல பார்த்திமேயு இயேசுவே தாவீதின் மகனே என் மேல் இறங்கும் என்று அவருடைய நாமத்தை சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் பார்வையை பெற்றுக் கொள்ளுகின்றார். லூக்கா புத்தகம் இருபத்தி மூணு நாற்பத்தி இரண்டுல படிக்கின்ற பொழுது நல்ல கள்வன் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது இயேசுவே நீ ஆட்சியுரிமை பெற்று வருகின்ற பொழுது என்னையும் நினைவு கூறும் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்கின்ற மீட்பின் ஆசீரை அந்த ஆன்மாவிற்கு கடவுள் கொடுக்கின்றார். ஆம் அன்பு சகோதரமே, இயேசுவின் பெயர் வல்லமையானது, இயேசுவின் பெயர் அற்புதமானது, இயேசுவின் பெயர் நமக்கு வாழ்வினை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. திருத்தூதர்பணி மூன்று ஆறிலே படிக்கின்ற பொழுது பேதுருவும் யோவானும் எருசலேம் ஆலயத்திற்குள் வருகின்ற பொழுது அங்கே பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்ற மனிதன் அவர்களை நோக்குகின்ற பொழுது பேதுரு சொல்லுகின்ற வார்த்தை, என்னிடம் பொன்னோ வெள்ளியோ இல்லை, என்னிடம் இருப்பதை உனக்கு கொடுக்கின்றேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்லுகிறேன், எழுந்து நட என்று சொல்லுகின்ற பொழுது அவர் எழுந்து நடந்தார் என்று இறை வார்த்தை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. திருத்தூதர்பணி மூன்று பதினாறிலே இயேசுவின் பெயரே இவருக்கு சுகம் கொடுத்தது என்று சொல்லி அவர்கள் சான்று பகர்வதாகவும் அமைந்திருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, மார்க்கு புத்தகம் பதினாறு பதினேழு படிக்கின்ற பொழுது இயேசுவின் பெயரை உச்சரிக்கின்ற பொழுது சீடர்கள் அற்புதங்களை நிகழ்த்தினார்கள் என்று பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. இந்த வலிமையான அற்புதத்தின் இயேசுவின் நாமத்தை உச்சரிப்பதற்கு நமக்கு உரிமை வேண்டும், வலிமை வேண்டும். அதைத்தான் திருத்தூதர்பணி பத்தொன்பதிலே பார்ப்போம். பவுலும் சீலாவும் இயேசுவின் பெயரால் அற்புதங்களை செய்கின்ற பொழுது அதே நாமத்தை உச்சரித்து சீமோன் என்கின்ற மனிதன் பேய் ஓட்ட முயற்சிப்பான். ஆனால் அவரால் அதை செய்ய முடியாது. காரணம், இயேசுவை அனுபவிக்காமல், இயேசுவின் பெயரை அறிக்கையிடுவதற்கு வலிமை பெறாமல் அந்த பெயரை உச்சரித்தோம் எனில் அதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை என்பதை இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்படியானால் நமக்கு வலிமை தருவது எது? இயேசுவின் பெயரை அறிக்கையிட நமக்கு உரிமை கொடுப்பது எது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பன்னிரண்டு மூன்றிலே தூய ஆவியின் துணையின்றி எவருமே இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட முடியாது என்று சொல்லப்படுகின்றது. இப்படி தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அந்த நாமத்தை நாம் உச்சரிப்பது எப்படிப்பட்டது என்பதை பற்றி எபிரேயர் புத்தகம் பதிமூன்று பதினைந்துல நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக, அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலி என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவின் பெயர் தூயது, அந்த பெயர் மகத்துவமானது, அற்புதங்களை செய்ய வல்லது. அந்த பெயரை நாம் நம்பிக்கையோடு உச்சரிக்கின்ற பொழுது, இயேசுவை ஆண்டவர் என்று உச்சரிக்கின்ற பொழுது இயேசுவை மகிமைப்படுத்துகின்றோம், அவருக்கு புகழ்ச்சி பலியை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆம் அன்பு சகோதரமே, ஆண்டின் துவக்க நாட்களிலேயே இயேசுவின் பெயரை உச்சரிக்க இறைவனுடைய ஆசீரை கேட்போம். தூய ஆவியின் வல்லமையால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கையோடு உரிமையோடு இயேசுவின் திருநாமத்தை அறிக்கையிட்டு அவருக்கு புகழ்ச்சி பலியை ஏறெடுப்போம். நம் வாழ்வின் தேவைகளை இயேசுவின் நாமத்தை அறிக்கையிட்டு பெற்று இறைவனுக்கு உகந்த மக்களாய் இறைவனுக்கு நன்றி செலுத்தி இறை புகழ் பாடுவோம். அத்தகைய அருளுக்காக இந்த நாளிலே நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவர் தாம் கொடுத்த வாக்குறுதியின் பிரகாரம் அவர் நாமத்தை உச்சரித்து அவரை நோக்கி மன்றாடுகின்ற நம் ஒவ்வொருவருக்கும் தன் வல்லமையும் அருளையும் விடுதலையும் மீட்பையும் கொடுத்து என்னாலும் அவரிலே நிலைத்திருக்கச் செய்தருள்வாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.